வணக்கம். இது புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இன்னொரு சிறப்பு இந்த மாதத்துக்கு என்னென்னா, இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை வந்து மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாதமும் ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு மாதமும் தான் மகா அமாவாசை வருது. இருந்தாலும் வருஷத்தில் மூன்று அமாவாசை மட்டும்தான் சிறப்பான அமாவாசை. அதாவது தை அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த மகாலய அமாவாசை. இந்த மகாலய அமாவாசையில் அப்படி என்ன சிறப்பு அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் இறந்து போன நம்முடைய முன்னோர்கள் வந்து வருவாங்க அன்றைக்கி. அன்றைக்கி தான் வந்து நாம் அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். அந்த தர்ப்பணம் கொடுக்குறத அவங்க ஏற்றுக்கிட்டு போனாங்கன்னா தான் அவங்க ஆத்மா சாந்தி அடையும், அவங்க நம்மளையும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வாழ்த்துவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். எல்லாருமே வந்து ச தர்ப்பணம் தர்ப்பணம் கொடுக்கலாம். அதாவது முதல்ல தந்தை இறந்தவர்கள் கொடுக்கலாம். முதல்ல தாய் இருந்தாலாம் கொடுக்கக்கூடாது, தந்தை இருந்துட்டால் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த மகாலய அமாவாசையில் கொடுக்க தவறியவர்கள் தை அமாவாசையிலையோ அல்லது ஆடி அமாவாசையிலையோ கொடுக்கலாம். ஆண்டுக்கு ஒரு முறை தான் இந்த தர்ப்பணம் கொடுக்குற நிகழ்வு கொடுக்க முடியும். இதுக்கு ஒரு புராண கதை சொல்கிறாங்க. கர்ணன் பெரிய கொடை வள்ளல் அப்படின்னு சொல்கிறோம். அவன் இறந்து மேலே உலகத்துக்கு போகும்போது அங்கே முதல்ல யமனுடைய விசாரணையில் இருக்கும்போது அவனுக்கு பசிக்குதுங்கிறான். அவனுக்கு சாப்பாடு பரிமாறுறது இலையெல்லாம் வச்சுட்டு அவனுக்கு அதில் வெள்ளி காசுகளையும் தங்க காசுகளையும் வைக்கிறாங்க. இவன் கேட்குறான், என்ன இந்த மாதிரி பண்ணுறீங்க, காசு போய் சாப்பிட முடியும் அப்படின்னு கேட்குறான். அப்போ தான் சொல்கிறாங்க, நீங்கள் என்ன செய்தீங்களோ அதுதான் உங்களுக்கு திரும்ப வரும். எல்லாருக்கும் தங்க காசு விலை வெள்ளி காசுன்னு வாரி வாரி கொடுத்தீங்க, ரைட்டு. ஆனால் நீங்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த பித்ரு கடமைகளை வந்து நீங்கள் செய்யாமல் வந்துட்டீங்க, அதுதான் இது இதுன்னா. சரி, எனக்கு தான் யாருமே தெரியாது, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறான். சரி, ஒரு பதினஞ்சு நாள் உனக்கு டைம் தரோம், நீ பூலோகத்துக்கு போய் உன்னுடைய முன்னோர்கள் யார் யாருன்னு கேட்டு அவங்களுக்கு நீ செய்ய வேண்டிய அந்த பித்ரு கடமைகளை தர்ப்பணம்லாம் கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ மேலே வா, மீண்டும் உனக்கு சொர்க்கத்துக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவனும் பூமிக்கு வந்து அவங்க முன்னோர்கள்லாம் யார் யாருன்னு விசாரித்து, அதாவது முதல்ல பிரதமை தீதியிலேருந்து ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் அதனுடைய பதினஞ்சாவது நாள் அதுதான் மகாலய.